Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்மளோட டாபிக் டெஸ்ட் 11க்கான reasoning டாப்பிக்கான எக்ஸ்பிளன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ reasoning டாப்பிக்கில் என்ன கேள்வி கேட்டிருந்தோம், என்ன டாப்பிக்கில் இருந்து clock and days. Okay, so அதில் 10 கொஸ்டின் கேட்டிருந்தோம். இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு சில வேல்யூஸ் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் ஈஸியாக அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதை ஆல்ரெடி நான் அதுக்கான பார்ட் வீடியோஸை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம ஒரு டைம் ரிவைஸ் பார்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. நாளை திங்கட்கிழமை எனில் நேற்று என்ன கிழமை அப்படி தான் கேள்வி வைக்கிறாங்க. ஸோ அப்போ நாளைக்கு திங்கட்கிழமை, அப்போ இன்று அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். அப்போ நேற்று அப்படிங்கிறது சனிக்கிழமையாக இருக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். முற்பகல் 7 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 2 நிமிடங்கள் வீதம் தாமதமாக இயங்கினால் பிற்பகல் 6 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க. இப்போது மணிக்கு 2 நிமிடம் தாமதம் அப்படிங்கிறத கான்செப்டை மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது 1 ஹவருக்கு 2 மினிட்டு. ஓகே, ஸோ இது தாமதமாக இயங்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா மொத்தம் எவ்வளோ நேரம் ஆயிருக்கு அப்படிங்கிறத கவனிக்கணும். இப்போ 7 மணிக்கு தானே, அடுத்தது பிற்பகல் 6 மணிக்கு, இது வந்து முற்பகல் காலையில் 6 மணிக்கு, சரி காலையில் 7 மணிக்கு, அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பிற்பகல் 6 மணி. அப்போ பாருங்கள் 11 மணி நேரம். அதாவது காலையில் 7 மணினா நைட்டு 7 மணி அப்படின்னா டோட்டலாக 12 மணி நேரம் ஆயிருக்கும். ஆனால் அவங்க நைட்டு 7 மணிங்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, 6 மணி. அப்போ ஒன்று குறைச்சிட்டோம் அப்படின்னா 11 மணி நேரம். ஓகேவா? இப்போ 11 மணி நேரத்தில் எவ்வளவு நிமிஷம் தாமதமாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹவருக்கு 2 நிமிஷம் அப்படின்னா அப்போ 11 ஹவருக்கு 11 2 22. ஓகே, ஸோ அப்போ 22 நிமிடம் வந்து தாமதமாக இருக்கும். அப்போது அவங்க கேட்டிருக்கிறது 6 மணின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 6 மணிக்கு பதிலாக அதோட முன்னாடி குறைஞ்சி 5 மணி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ 60ல இருந்து நீங்கள் 22 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா பேலன்ஸ் 38. அப்போது 38 நிமிடம். அப்போது 5 மணி 38 நிமிடமாக காமிக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ எப்படி கால்குலேட் பண்ணணுங்கிறத நல்லா கவனிங்க. அவன் நம்ம மொத்தம் எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிறதையும் ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிச்சிடணும். அதுக்கப்புறம் மணிக்கு 2 மணி நேரம் தாமதமாக போகுதுல, அப்போ அந்த 11 மணி நேரத்துக்கு எவ்வளோ நேரம் தாமதமாக இருக்கும், 22 நிமிஷம் தாமதமாக இருக்கும். அப்போ நம்ம 6 மணின்னு இருப்பலாம், அதுக்கு முன்னாடி 22 நிமிஷத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எந்த கிழமையாக இருக்காது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு 3 கிழமை நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். செவ்வாய், அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு வியாழன், அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு இடையில வெள்ளிக்கிழமை இருக்குல்ல, ஸோ ஒரு நாள் விட்டு சனிக்கிழமை. இந்த 3 நாட்களில் முடியாது. அதாவது நூற்றாண்டுங்கிறது இந்த கடைசி நாளாக முடியாது. ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. ஒன்று செவ்வாய்க்கிழமைன்னு கொடுத்துருப்பாங்க, அது நம்ம ஆன்சர் நோட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைக்கு பதிலாக வியாழக்கிழமை கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ரெண்டுக்கு பதிலாக சனிக்கிழமைன்னு கொடுத்துருப்பாங்க, ஸோ அதை ஆன்சராக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் இந்த 3 கிழமை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுருங்க, பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கடிகாரத்தில் மணி காட்டும் முள்ளின் கோணம் 12 மணிக்கு என்னவாக இருக்கும்? அதாவது கோணம் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு 12 மணி அப்படிங்கிற ஸ்டார்ட் பண்ணோம்னா அது 0 டிகிரின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதில் நீங்கள் கவனிங்க, மொத்தம் இப்போ 12 மணி அப்படின்னா 3 மணிக்கு வந்து 90 டிகிரி, 3 மணிக்கு வந்து 90 டிகிரி. அதே இது 6 மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 180 டிகிரி. ஓகேவா? அதே இது 9 மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 270 டிகிரி. இப்போ அதே இது 12 மணின்னு அகைன் 12 மணின்னு பார்த்தீங்கன்னா 360 டிகிரி. அப்போது 12 மணியை வந்து நம்ம 0 டிகிரின்னு சொல்லலாம், 360 டிகிரின்னு சொல்லலாம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒருவேளை 0 டிகிரி கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் நம்ம அதற்கான ஆன்சராக நம்ம எடுத்துருக்கலாம். எந்த டைம் அப்படின்னு கேட்குறாங்க, அதை பொறுத்து ஆங்கிள் நம்ம நோட் பண்ணிக்கலாம். சாரி, எஸ், ஆங்கிள் நம்ம நோட் பண்ணிக்கலாம். 3 மணினா 90 டிகிரி, 6 மணினா 180 டிகிரி, 9 மணினா 270 டிகிரி, 12 மணி அப்படின்னா 2 0 டிகிரியும் சொல்லலாம், 360 டிகிரியும் சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு நாளில் எத்தனை முறை கடிகார முட்கள் ஒன்றுக்கொன்று இணையும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு நம்ம வித் ப்ரூஃபோடையே நம்ம ஒரு ஷார்ட் வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். அது நீங்கள் பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். ஒரு நாளைக்கு 22 முறை இணையும். அதாவது 12 மணி நேரத்தில் 11 முறை இணையும். அப்போ மொத்தத்துக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னா 22 முறை தான் இணையும். ஓகே, ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே போலயே ஒன்றுக்கொன்று எதிரெதிராக இருக்கிறதுக்கும் இதே ஆன்சர் வரும். ஓகே சார், இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக தெரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 2009ஆம் ஆண்டு நாட்காட்டி எந்த ஆண்டின் நாட்காட்டிக்கு சமமாக இருக்கும்? இந்த கேள்விக்கு ஆக்சுவலாக நம்ம ஒரு 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி எந்த இயர் கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். என்ன அப்படின்னா இப்போ இவங்க கேட்டிருக்க கேள்விக்கு 2009ன்னு இருக்கா?
இதுக்கு முன்னாடி எந்த லீப் இயருங்கிறத நீங்கள் கவனிக்கணும். 2008 தான் லீப் இயர். ஓகேவா? ஸோ அப்போது லீப் இயர்லேருந்து நீங்கள் கால்குலேஷன் ஒரு 4 தான் மைண்டில் வச்சுக்கணும். இப்போ எக்ஸாக்டாக ஒரு லீப் இயர்லேருந்தே கேட்டு இப்போ 2008 அதுக்கப்புறம் வந்து இதே இயர் எப்போ சேம் வருஷமாக இருக்கும் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா சமமாக இருக்கும், எந்த நாட்கடி சமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா லீப் இயராக இருந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக 28 வருஷம் கழிச்சு. ஓகேங்களா? அப்போ 28 வருஷம் கழிச்சு அப்படின்னா 2036, 2036 தான் அடுத்தது. இப்போ 2008க்கு அப்புறம் ஒன்றா வரக்கூடிய இயர் வந்து 2036. அதே இது லீப் இயருக்கு அடுத்து ஒரு ப்ளஸ் ஒரு வருஷம் இருந்து அந்த கேள்வியை கேட்டுதாங்க. அப்போ இங்கே கேள்வி கேட்டுக்கிறது அந்த லீப் இயருக்கு அடுத்து. சரி, 2000 இப்போ 9 அப்படின்னா லீப் இயர் 2008, அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒரு வருஷம் தானே. இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 6 வருஷம் கழித்து ஒன்றா சேரும். அப்போ 2009க்கு அப்புறம் ப்ளஸ் 6 வருஷம் அப்படின்னா 2015 இந்த வருஷம்தான் சேமாக இருக்கும். 2009 அதே மாதிரியே சேமாக இருக்கிறது என்ன 2015. அப்போ கண்டிஷன்லாம் என்ன, நீங்கள் இங்கே தான் நீங்கள் கவனிச்சிட்டே வரணும். இப்போ ஒருவேளை அவங்க 2010 அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை கவனிங்க, லீப் இயருக்கு அடுத்து 2 வருஷமா, ஓகே, லீப் இயர் 2008, அப்போ அதை 2 வருஷம் சேர்த்தா 2010. அப்போ லீப் இயருக்கு அடுத்து ஒரு 2 வருஷம் கான்செப்டில் கேள்வி கேட்டாங்கன்னா 11 வருஷம் கழிச்சு. இப்போ 2010க்கு அப்புறம் எப்போ ஒன்றா ஒரே சேமாக இருந்திருக்கும் அப்படின்னா 2021. ஒருவேளை நீங்கள் செக் பண்ணுறதா கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2010 காலண்டரும் 2021 காலண்டரும் சேமாக இருக்கும். அதே போல் தான் 2009 காலண்டரும் 2015 காலண்டரும். இப்போ அதே இது 2011க்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னா இதுவும் 2011க்கு வந்துச்சிங்கன்னா லீப் இயருக்கு அடுத்து 3 வருஷம், இதுக்கும் சேம் இதுதான். அப்போ லீப் இயருக்கு அடுத்து 3 வருஷம் அந்த கான்செப்டில் கேள்வி கேட்டாலும் 11 வருஷம் கழிச்சு. அப்போ 2011க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2022 இந்த வருஷம் சேமாக இருக்கும். இதுதான் கான்செப்ட். இப்போது இதுதான் வந்து மெயினான கான்செப்ட். இதை புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக, எந்த வருஷம் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ட்ரிக்கை மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த வருஷம் கேட்டாலும் அதுக்கு முன்னாடி எந்த லீப் இயர் இருந்ததோ அதுலேருந்து எத்தனை வருஷம் ஆட் பண்ணியிருக்காங்க, சரி எவ்வளோ வருஷம் கழித்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கணும். லீப் இயர் எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது தெரியும். ஓகேவா? இப்போது கொடுத்துருக்க ஒரு வருஷம் இப்போ 2012ங்கிறது லாஸ்ட் 2 நம்பர் 4ஆல் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ டிவைட் ஆன்ஸ் அப்படின்னா அது லீப் இயர். ஓகேவா? அதே இது நூற்றாண்டுகளில் அது லாஸ்ட் கேள்வி, அந்த கேள்வி தான் இருக்குது, நம்ம அதை இப்போ பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்தநாள் என கலா கூறினால் வாணியிடம் உனது பிறந்தநாள் எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டால் அதற்கு வாணி இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை 75 நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என்று பதிலளித்தால் வாணியின் பிறந்தநாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ எந்த கிழமை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்கு தான். என்ன அப்படின்னா இதில் நீங்கள் கவனிக்கணும், இன்று திங்கட்கிழமைன்னு சொல்லிட்டு 75 நாட்களுக்கு முன்னாடி கொண்டாடினேன் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது ரிவர்ஸில் தான் நீங்கள் செக் பண்ணணும். ஓகேவா? ரிவர்ஸில் செக் பண்ணணும். இப்போ இன்று திங்கட்கிழமை அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ 75 நாட்களை நீங்கள் 7ஆல் டிவைட் பண்ணும். இப்போ ஒரு வாரத்துக்கு 7 நாள் தானே, 7ஆல் டிவைட் பண்ணும்போது இப்போ 70ங்கிறது முழுசாக டிவைட் ஆகி வந்திருக்காது. ஓகேவா? அப்போது எந்தது வந்து முழுசாக டிவைட் ஆகுது? 70ங்கிற வேல்யூ, 70ங்கிற நம்பர் முழுசாக டிவைட் ஆகுதுல. அப்போது அந்த 70வது நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இதே திங்கக்கிழமை தான். இன்று திங்கக்கிழமைன்னு மென்ஷன் பண்ணாங்கல்ல, அப்போது அந்த 7ஆல் டிவைட் ஆன அந்த 70ங்கிறதும் திங்கக்கிழமை தான். இப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும். இதுக்கு முந்தின நாள், இப்போ இன்னும் 5 நாள் நம்ம சேர்க்கணுமா? இன்னும் 5 நாள் சேர்க்கணும். நம்ம முன்னாடி நாள் தானே. அப்போது 70ஆம் நாளுக்கு முன்னாடி நாள் ஞாயிற்றுக்கிழமை, இது 1, அடுத்து 2, அடுத்து 3, அடுத்து 4, அடுத்து 5. அப்போது ஒன்றாவது நாள் திங்கக்கிழமைனா ரெண்டாவது நாள் அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை. முன்னாடி தான் யோசிக்கணும், மறந்துடக்கூடாது. இதுதான் அவங்க கேட்டிருக்க ட்விஸ்ட்டு, சனிக்கிழமை. அப்போ அதுக்கு மூணாவது நாள்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி. அடுத்து நாலாவது நாள் பார்த்தோம்னா முன்னாடி வியாழன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா புதன். இந்த புதன்கிழமை தான் அவங்க கொண்டாடினாங்க. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ என்ன ட்விஸ்ட்டுங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும், என்ன ட்ரிக்கு அப்படிங்கிறதையும் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். மொத்தம் 75 நாளுக்கு முன்னாடியும் கொண்டாடி இருக்காங்க. இன்றைக்கி திங்கக்கிழமையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவங்க 77வது நாள் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னா அது திங்கக்கிழமையாக இருக்கும். ஏன்னா 77ங்கிறது 7ஆல் டிவைட் ஆகும்ல. அப்போது அந்த 77வது நாள் திங்கக்கிழமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை வச்சு தான் நீங்கள் அவங்க கொடுத்துருக்கிறதுல 70ஆல் டிவைட் 7ஆல் டிவைட் பண்ணுறோம். எந்த நாள் வந்து 7ஆல் டிவைட் ஆகுது? 70ங்கிறது. அப்போ அதுவும் திங்கக்கிழமை தான். அதுக்கு முன்னாடி இருந்து 5 நாள் நீங்கள் முன்னாடி சேர்த்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கடிகாரத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது 12:15 என காட்டுகிறது எனில் கடிகாரத்தின் சரியான நேரம் எவ்வளவு? கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதானே. இப்போது இங்கே ஒரு கடிகாரம் இருக்குது. கடிகாரத்தில் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா 12:15ன்னு சொல்லியிருக்காங்க. இது கண்ணாடியில் பார்க்கும்போது. அப்போ ஒரிஜினல் வேல்யூங்கிற பார்த்தீங்கன்னா இதவே நீங்கள் ஒரிஜினல் கண்ணாடி எப்படி மாற்றலாம்? இதே ரவுண்டில் இப்போ இந்த பெரிய அந்த முள் வந்து இந்த சைடு இருக்கும். ஓகேங்களா? இந்த முள் நேராக இருக்கும். ஆக்சுவலாக 12:15 அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா 11:45 இதுதான் வந்து இங்கே இருக்கிறது. அப்போ தான் வந்து அந்த 11:45 தான் ஆல்மோஸ்ட் அந்த சின்ன முள் வந்து ஒரு 12 நெருங்கி இருக்கும். ஓகேங்களா? அப்போது 11:45 அப்படிங்கிறது தான் சரியான நேரம். புரிஞ்சுங்களா? இது ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் தான். நீங்கள் கண்ணாடி வாட்சை எடுத்தே கூட அப்படியே கண்ணாடி இமேஜு ப்ளஸ் வாட்ச் இமேஜ், அது ஒரிஜினல் இமேஜ், அதை நீங்கள் பார்த்தே கூட எவ்வளவு டைம் ஆகும் அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கடிகாரம் 7ஐ தாக்க 7 வினாடிகள் ஆகும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே கடிகாரம் 10ஐ தாக்க எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவங்க அந்த 7ஐ தாக்க 7 வினாடிகள் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 10ஐ தாக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்துட்டு அந்த என்ன அப்படின்னா இடைநிலை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போது 7 வினாடிகள் ஆகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, 7ஐ தாக்க 7 வினாடிகள் ஆகும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போது எவ்வளவு கேப் இருக்குங்கிறத பார்க்கணும். மொத்தம் வந்துட்டு 6 கேப் இருக்கும். இந்த 7ஐ தாக்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கனாவே இடையில 1 2 3 4 5 6 இருக்கும். ஓகேங்களா? 7ஐ தாக்க 7 வினாடிகள் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்குள்ள இடையில பார்த்தோம் அப்படின்னா 6 இருக்கும். ஓகேவா? 6, 7ஐ தாக்க 6. இப்போ அதே போல் 10ஐ தாக்க அப்படின்னா இடையில 9 இருக்கும். ஓகே, நீங்கள் வினாடி முள்ளெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 9 இருக்கும். ஓகேவா? ஸோ நான் நிறைய லைன் போட்டேன், 9 தான் இருக்கும். இப்போது இங்கே எதை எதை எடுத்துக்கணும் அப்படின்னா நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த 3 தான் எடுத்துக்கணும். அதுலேயும் இப்போ உங்கள் 10ஐ தாக்க தானே கேட்டிருக்காங்க. 10க்கு எத்தனை கேப் இருக்குது? 9 கேப் இருக்குது. இப்போ 7ஐ தாக்க எத்தனை கேப் இருந்தது? 6 கேப் இருந்தது. ஸோ இந்த 3 தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுவும் கலப்பு பின்னம்லாம் இல்லை, ஜஸ்ட் மல்டிபிள் தான். ஓகேவா? ஸோ இந்த கண்டிஷனை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். மற்றபடி இதில் வேறு எந்த கான்செப்ட் நீங்கள் யோசித்தாலும் அது கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போது இங்கே 3ஆல் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 2 3 6, 3 3 9. அப்போ 3 × 7 21. ஓகேங்களா? ஸோ 21/2 இதை நீங்கள் அடிச்சு கொடுங்க. அதாவது 1 2 2 5 2 20. பேலன்ஸ் என்ன 1ன்னு வருமா? ஸோ அப்போ 1ல் அந்த 0 சேர்க்கும் போது பாயிண்ட் வச்சுக்கலாம், 10ன்னு வந்துடும். 10ல் 5 2 இருக்குது. அப்போது 10.5 எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா இப்போ 8ஐ தாக்க 8 வினாடிகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்க அப்படின்னா இடையில 7 கேப் இருக்குது. ஓகே, ஸோ 8ஐ தாக்க 7 கேப் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு 11ஐ தாக்க எவ்வளவு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அந்த இடைநிலை அந்த கேப்பை வச்சே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது லீப் வருடம் அல்ல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு சாதாரண ஒரு வருஷம், இப்போ இதுக்கு முன்னாடி 2009 அப்படின்னு நினச்சுன்னா லாஸ்ட்டில் இருக்க 2 டிஜிட்டை மட்டும் நம்ம 4ஆல் டிவைட் பண்ணலாம். இதான் வந்து 4ஓட டிவிசபிள் ரூல். ஓகேவா? இப்போது 4ஓட டிவிசபிள் ரூலில் 2 இருக்குது. ஒன்று லாஸ்ட்டு 2 நம்பரை செக் பண்ணலாம். லாஸ்ட் 2 நம்பர் 4ஆல் டிவைட் ஆனிச்சு அப்படின்னா அது லீப் வருடம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். 4ஆல் டிவைட் ஆகும்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று லாஸ்ட்டில் 2 0, இப்போ 21 00ன்னு வந்துச்சு அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் 00 வந்தாலுமே கூட அது 4ஆல் டிவைட் ஆகும். ஆனால் அது 4ஆல் டிவைட் ஆகும். ஆனால் லீப் வருடம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த லாஸ்ட்டில் இருக்க 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. லாஸ்ட்டில் இருக்க 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிவிட்டு ஏதாவது நூற்றாண்டு கான்செப்டுக்கு லீப் இயர் என்ன, ஏன்னா இது எல்லாமே நூற்றாண்டு கான்செப்டுக்கு லாஸ்ட்டில் இருக்க 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ இது 4ஆல் டிவைடாக தான் செக் பண்ணுங்கள். 8 4ஆல் டிவைட் ஆகுமா? எஸ், டிவைட் ஆகும். அது லீப் வருடம் தான். ஆனால் அவங்க கேள்வி கேட்டிருக்க லீப் வருடம் அல்ல அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. 12ங்கிறது 4ஆல் டிவைட் ஆகும், இதுவும் லீப் வருடம். 20 அப்படிங்கிறது 4ஆல் டிவைட் ஆகும், இதுவும் லீப் வருடம். 21 4ஆல் டிவைட் ஆகாது. அப்போது ஆப்ஷன் டி தான் இவங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சர், எது லீப் வருடம் அல்ல அப்படிங்கிறதுக்கு. ஓகே, சிம்பிளாக புரிஞ்சுங்களா? சாதாரண வருஷங்களாக இருந்தது அப்படின்னா நம்ம 4ஆலே டிவைட் ஆகிடலாம். அதே இது நூற்றாண்டு கான்செப்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிவிட்டு 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக 400ஆல் டிவைட் பண்ணு சொல்லுவாங்க. 400ஆல் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னாலும் என்ன ஆகும், அந்த 2 ஜீரோ அந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு மீதியை நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கு இப்போ நம்ம இங்கேயே நம்ம 4ஆலே டிவைட் பண்ணுறதுக்கு அந்த 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம பார்த்துக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ கடிகாரம் கான்செப்டில் ஆல்ரெடி நம்ம பார்ட் 1 பார்ட் 2 வீடியோலாம் நம்ம கொடுத்துருந்தோம். அதை நல்லா தெளிவாக பாருங்கள். இன்னும் எக்ஸ்ட்ரா சம்ஸ்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நம்ம இந்த டெஸ்ட்டில் இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருந்தோம். கண்டிப்பாக இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனை உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 15 நாள் இருக்குது. நிறையா ட்ரிக்ஸு, அதே போல் லாஸ்ட் டைம் ரிவிஷன் இது எல்லாமே நான் கொடுப்பேன். அதே போல் ஃபுல் டெஸ்ட்டும் நான் கொடுப்பேன். நீங்கள் ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் விருப்பம் உள்ளவங்களும் நீங்கள் ஜஸ்ட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் 300 மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எல்லா டாபிக் கொஸ்டின்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் 15 ஃபுல் டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இருக்கிற நாட்களை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணும். ஸோ அது எல்லாமே நம்மளோட டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.